காப்பாத்த வந்த வண்டி நாலு ஊருஞ்ச வண்டி நாகரிக அரைஞ்ச வண்டி நாலு ஊருஞ்ச வண்டி நாகரிக அரைஞ்ச வண்டி.
உங்க அம்மா குடலு ஓட்ட வண்டியா?
ஆமா, ஓ நம்ம வண்டி தானே.
யார் வண்டி? உங்க அக்கா வண்டியா உங்க அம்மா வண்டியா? ஓட்டா சின்ன ஓட்டாங்க. வெட்டு பச்சை எடுத்து பேசுன இழுத்து வச்சு கோயில போய் பெரிய பன்னர் வரக்க வாங்கி அறுத்துக்கிட்டு விட்டுருவேன்.
நம்ம எவ்வளவு அனுப்ப
ஆ மொட்டையா அறுத்துருவேன்.
இவ்வளவு இருப்பியா?
இவ்வளோத்துக்கு வெட்டிடுவேன்.
அப்ப இதை வச்சு ஆட்டுவேன், அப்ப இதை வச்சு ஆட்டுவேன்.
இதை வச்சு எடுத்துருவேன். இவ்வளோத்துக்கு எடுத்துருவேன்.
அப்போ மண்டே விட்டு ஊர் என்ன?
அவங்களுக்கு அரிக்கிறது இப்ப சொல்லுங்க, எப்படி சொல்லுங்க?
அது அதை கேட்கலாமா?
ஆ உன் ஊருக்கு இருக்கியா?
தங்கள் ஊர் என்ன? ஆ ஆமா வேணும்.
என் ஊர் வேணுமா? கண்டிப்பா வேணுமா? நிச்சயமா வேணுமா?
ஆமா எதை சொல்லுமா?
அவ புண்ணியமா சத்தியமா வேணுமா? நான் சொல்லட்டா? நான் சொல்லட்டா? நான் சொல்லட்டா?
சொல்லு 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 போ போ சொல்லுமா.
நான் சொல்லட்டா? நான் சொல்லிடுவேன். நான் சொல்லிடுவேன். நான் சொல்லட்டா? நான் சொல்லட்டா?
சொல்ல எப்படி கொண்டு ஆட்டாத சொல்லுமா?
நான் சொல்ல சொல்லிடுவையா?
அது சொல்லுமா?
நான் சொல்லிடுவையா?
ஐயா சொல்லுது.
ஏய், நான் சொன்ன தப்பா நினைக்க கூடாது.
இல்ல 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 கண்டிப்பா ஏ சத்தியமா சொல்றேன்.
கண்டிப்பா உங்க அம்மையை போட்ட அன்னைக்கு சொல்ல மாட்டல, யார்ட்டையும் சொல்ல மாட்டல.
ஆமா ஆஹா ஆ ஆ
இங்க பாரு, என் ஊர் தானே, என் ஊர் தான், என் ஊர் தான், என் ஊர் தான்.
ஆ ஆ ஊரை சொன்னா உங்களுக்கு போதும்.
ஏய், என் ஊர் தான் நக்கம் கொடுத்தவங்க ஏன் நக்கி
அட வாழை பத்தி எங்கம்மா இருக்குது? ஊரு கேள்விப்பட்டது இல்லையே, தெரியாது.
உனக்கு தெரியாதா? திருநெல்வேலிக்கு என்ன ஃபேமஸ்?
அல்வா அல்வா எம்மா உருண்டை லட்டு உருண்டை.
ஆ திருப்பதிக்கு என்ன உருண்டை? லட்டு உருண்டை.
ஆமா பூ மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ மல்லிகை.
மதுரைக்கு ஆ விளக்கமா சொல்லு. மல்லிகைப்பூ ராஜபாளையத்துக்கு அவனோ யாரு கப்பிடும்.
ஏமா லாரி நக்கியும் கறிக்கல கறிக்கலையோ?
ஆமா, திருவிழிபுத்தூருக்கு, சாத்தூருக்கு, ஆ சாத்தூருக்கு,
எம்மா பால் போவா செவ்வாய் போனோம்
பழனிக்கு.
பழனிக்கு பஞ்சாமிர்தம்.
ஆ பஞ்சாமிர்தம் வாங்கி எப்படி சாப்பிடுவ?
ஏ கோயிலுக்கு போறோம், சாமியை கும்பிடுதோம், நேரா வாரோம், நேரம் வந்துகிட்டு ஏ ஏன்டா ஏன் படுத்த சும்மா இருடான ஏன்டா உள்ள வந்து கும்பசம் பண்ணிக்கிட்டு மறந்து போவேன், மறந்துடும் வந்துக்கோ.
நேர கோயிலுக்கு போய் நல்லா கும்பிட்டு வாரோம். வந்துகிட்டு அவனுக்கு நீதான் பார்க்கணும், அது மறந்துடும்.
அப்ப ஏமா சாமியை கும்பிடுதோம், நேரா வாரோம், வந்துகிட்டு கொட்டையை அடிக்கும், கொட்டையை போடுதோம், கொட்டையை போடுதோம், நல்ல குழம்பு தடவி சந்தனத்தை வந்த உடனே கடையில போய் கொஞ்சம் ஒரு ஊத்துதாங்க.
ஏண்டா? ஆமா வாரோம். வந்துகிட்டு மொட்டைய போட்டு கொட்டைய போட்டு நல்லா குழப்பி தடவிட்டு கீழே அடிவாரத்துக்கு வந்து கடை வச்சு கடையில போய் என்ன செய்வேன்? ஏய், தப்பா வாங்கி ஆ சாம்பிள் பார்க்கணும்ல.
கை தப்பா இல்ல, முதல்ல கையில ஸ்டேட்டஸ் பார்க்கணும்ல, பார்க்கணும்ல, கொஞ்சம் கூட ஊத்துதாங்க, தப்பு நக்கிடுவேன்.
ஆமா ஊத்துவாங்க. நக்கிரியா?
அதான் பழனி பல பொம்பளை பிள்ளை உனக்கு ஊரு, உன் அக்கா ஊரு என்ன?
அதான் நக்க கொடுத்த ஒரு பழனி. ஆம்பளை பையன், எனக்கு ஊரு பழனி. அவ உக்கா கூப்பிடு.
ஆ ஏ வாங்க வாங்க வாங்க.
ஆ இங்க வாரேன், நல்ல குதிரை வண்டியா இருக்கேன். ஏய் என் பிள்ளை, உன் ஊரு என்ன?
ஏண்டா என் ஊரு கேட்டியா?
ஆ என் சொல்லு நான் தாரேன், விலைக்கு வாங்கியா தாரேன்.
என் ஊரு சொன்னா என்ன தருவ? என்ன தருவ? வேற போட்ட இல்லையா? அப்போ
பிள்ளைய பார்த்தோன்னா மகிழ்ச்சி அறுவாடு போகுதுனே.
ஏய் போட்ட இல்லையாடா? என்ன தருவ?
வா தாரேன்.
என்னதான் தருவ?
ஏ உங்க ஊர் எங்க இருக்கு? உன் ஊரு?
ஏய் என் ஊரு கேட்டியா?
ஆ
என் ஊர்ல படுக்க பத்தி இருக்கு அஞ்சு கலவு ரெண்டு.
ஏ பாதவத்தி எங்க இருக்குது?
ஏய் திருச்செந்தூர் பக்கத்துல இருக்குடா.
ஓ படுக்கிறதுக்கு பத்து.
ஆமா.
பரவாயில்ல.
ஏண்டா வா.
உன் தங்கச்சி ஊரு என்ன? அவள் வருவாளா, அவ தருவாளா, அவ தரவே மாட்டா.
அவ தர மாட்டா.
எப்பல உன் ஊரு என்ன?
என்னடா என் ஊரு கேட்டியா?
நல்லா இருக்கியா?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சுகமா இருக்கியா?
என்ன சுகமா இருக்கணும்?
சுகமா இருக்கியா?
சுகமா இருக்கனா என்னது? சுகமா இருக்கணும் என்னது?
சரி, உனக்கு உனக்கு கேட்க மாட்டேன்.
சரி, என் ஊரை கேட்டியா?
உங்க ஊரு என்ன? ஆ
என் ஊர் தான் மேல் கீழ் திண்டுக்கல்.
ஆஹா, மேல் கீழ் திண்டுக்கல். அப்ப உங்களுக்கு திண்டுக்கல்.
ஆமா ஆமாங்க.
உன் தங்கச்சி உங்களை கூப்பிடு, கூட்டி விடு.
யாரு?
ஆஹா அம்மா, இவன் உங்க ஊரு என்ன?
ஏய் எங்க ஊரா? ஏய் சொல்லவா?
ஆ சொல்லுமா.
ஏய் சொல்லவா?
சரி சொல்லு.
ஏய் ஆசையா இருக்கு சொல்லவா?
ஆசையா இருக்கோ?
ஆமா.
அப்ப தம்பி தம்பி தரட்டுமா?
ஏ அதெல்லாம் வேண்டாம்டா.
ஆ அது எங்க இருக்கு?
ஏ என் ஊர் இங்கிட்டு மேடு இங்கிட்டு மேடு நடுவுல பள்ளம்.
ஏன் வாதவதி இவ்வளவு போதுமா?
ஏ பத்தாது, காணாது.
இவ்வளவு போதுமா? இதை விட்டுருமா?
இல்லடா பத்தாதுடா, பத்தாது.
பத்தாதோ? அது எங்க இருக்கு?
ஏ மேடு என்றால் என்ன?
மேடு மேடு என்று பெரிய ஒரு மலை,
பள்ளம் என்றால் என்ன?
சிறிய ஒரு ஆழம்.
ரெண்டு சேர்த்து பார்.
என்ன சேர்த்து பார்க்கும்போது உனக்கு மலை ஆழம்.
மலையாளம்.
துமுக்கு துமுக்கு துமுக்கு.
யா இந்த பிள்ளைக்கு ஒரு பேரியா?
அது அப்பப்போ நோய் வரும்.
ஏன் இந்த பிள்ளை ஏன்டா அப்படி நடக்கு?
அது ஒண்ணும் தெரியாது, தெரியல. ஏப்பா அப்ப உன் ஊர் வந்து என்ன சொன்னேன்?
ஏடா மலையாளம்.
மலையாளத்து குட்டி, இல்ல பெண் குட்டி.
ஆமா. எந்த ஆங்குட்டி?
இவளை நோக்குது, அவன் நோக்குது.
அவட நோக்குடா. ஆமா.
அவன் தங்கச்சி வர சொல்லு. அந்த அவன் தான் பிள்ளைய வா.
ஏய் அவங்க அவ ஊரை கேளு.
வாங்க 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 வாங்க.